ஒரு அரசன் அவன் வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாட்டை ஆளுகிற இளவரசன் யாரு அப்ப என்ன செய்யறான் அவன் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் தேர்ந்து வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து இதை நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வர்றவன் எவனோ அவன்தான் இந்த நாட்டின் இளவரசன் அனுப்பிடுவான் அது சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரனை இளவரசனா தேர்வு செய்யணுங்கிறத அறிவிப்பு நாட்டில் இருக்கிற பிள்ளைகள்

இப்போ அந்த அரசர் கிட்ட போய் இந்த செடி முளைச்சதை காட்டணும் எந்த செடி உயரமாக இருக்கு எந்த செடி செடி பாவம் இருக்கும் அவர் தாங்க அப்போ இந்த மகன் எப்படி நான் முளைக்காத செடி இந்த சட்டியை தூக்கிட்டு விட்டு போகிறது என் செடி முளைக்கிடையே அப்படின்னு இப்போ போய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க கொடுத்த விதையை போட்டேன் அதுக்கு ஒருமைத்தேன் அதுக்கு தண்ணி ஊற்றினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனால் முளைக்கிழையங்க உண்மையை சொல்லிட்டு போ அப்படின்னா அம்மா சொல்றாங்க அந்த முளைக்காக அந்த சட்டியை தூக்கிட்டு போறாரு எல்லாரும் அரசியலை நின்று காட்டுறாங்க

சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் உரம் வச்சு வச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்குதான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதினல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு